சம்மர் ஹாலிடேஸ் விட்டாச்சு. நானும் கோயம்புத்தூர் வந்தாச்சு. வந்து டுவெண்ட்டி டேஸ் ஆச்சு. நான் வந்து ஸ்கூல், காலேஜ் எல்லாமே இங்கே தான் படித்தேன். எப்பயுமே எனக்கு இந்த ஸ்பெஷல் தான் இந்த கோயம்புத்தூர் வந்து. எந்த ஊரு கம்பேர் பண்ணும்போது கோயம்புத்தூர் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். எனக்கு வந்து சென்னை அவ்வளோவா பிடிக்காது. பட் இப்போ ஓகே ஆயிடுச்சு. பாருங்க, எவ்வளோ பச்சை பசேர்னு இருக்குன்னு பாருங்களேன். எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்க்குறீங்களா? தென் திருப்பதி தான் போயிட்டுருக்கோம் ஃபேமிலியோட. எனக்கு ரெண்டு பிரதர்ஸு. ஃபர்ஸ்ட் பிரதருக்கு மேரேஜ் ஆகி ரெண்டு பசங்க இருக்காங்க. செகண்ட் பிரதருக்கு இன்னும் மேரேஜ் ஆகல. நாங்கள் எல்லாருமா சேர்ந்து ஃபேமிலியோட தென் திருப்பதி போனோம். குடும்பமாக போகிறது ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. நான் கல்யாணத்துக்கு முன்னாடி தென் திருப்பதி போயிருக்கேன். இப்போ நிறைய மாறிடுச்சு. இப்போ போகும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. காலையில் எர்லியராக கிளம்பி ஒரு போகிற வழியிலே பேக்கரியில் டீ சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு போயிட்டோம். அப்புறம் கோயிலில் நல்லா தரிசனம் சூப்பராக இருந்தது. செம ஹாப்பியாக இருந்துச்சு. அடுத்து நாங்கள் எங்கே போகிறோம்னு பார்க்கறதுக்கு அடுத்து வர வீடியோ பாருங்க.